அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Google அசிஸ்டன்ட்டோட என்னெல்லாம் வந்து பண்ணும், Google assistant ட்ரிக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த Google assistant எல்லாருடைய மொபைலில் எனேபிளாக இருக்கும்னா கிடையாது. பட் சாத்தியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம். எல்லாருடைய மொபைலும் எனேபிள் பண்ணுறதுக்கான செட்டிங்ஸை வந்து எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வந்து எப்படி எனேபிள் பண்ணணும்னு பார்த்துட்டு நீங்கள் உங்கள் மொபைலில் எனேபிள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த Google assistant ட்ரிக்ஸை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுதும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும்.
ஸோ வாங்க இன்னும் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் ஒரு அலாரம் செட் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா உள்ளே வந்து கிளாக்குள்ளே போய்ட்டு அலாரத்தை செட் பண்ணிவிட்டு டைம் செட் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் ஜஸ்ட் நம்மளோட voice command மூலயமா இந்த Google assistant வந்து உங்களுடைய அலாரம் வந்து செட் பண்ணும். அதுக்கான வழிமுறையை பார்க்கலாம்.
Set my alarm at six P M.
There, your alarm set for tomorrow at six p m.
So பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து ஜஸ்ட்டு ஒரு voice command மூலயமா உங்களுடைய அலாரம் வந்து செட் ஆகிவிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிமைண்டர். இந்த ரிமைண்டர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒருத்தவங்களோட பர்த்டே இல்லை வந்து நம்ம ஆஃபீஸுக்கு போகணும், இல்லை வந்து ஒருத்தர் ஒரு விஷயத்தை நமக்கு ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா வந்து ரிமைண்டர் செட் பண்ணுவோம். இந்த ரிமைண்டர் செட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இருக்குது. செட் my reminder அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எந்த ரிமைண்டரோ அந்த ரிமைண்டர் வந்து ஸோ சப்போஸ் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் இப்போ காமிக்கிறேன்.
Set birthday reminder July ten.
Okay, do you want to save this?
So இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எனக்கு பர்த்டே, நாளைக்கு என்னோடய ஃப்ரெண்டுக்கு பர்த்டே அப்படின்னா அந்த ரிமைண்டர் வந்து செட் பண்ணி வைக்கலாம். ஸோ அதுக்கான voice command ஆப்ஷனும் இதில் இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது வெதர் கண்டிஷன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட சுற்றி இருக்கிற என்ன வெதர் கண்டிஷன் இல்லை எந்த ஒரு இடத்தோட வெதர் கண்டிஷனாக இருக்கட்டும், Google இல் வந்து அந்த வெதர் கண்டிஷனை வந்து நீங்கள் வந்து இப்போது நியர்பை பிளேசஸாரோட வெ வெதர் கண்டிஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவோட வெதர் கண்டிஷனாக இருக்கட்டும், அத்தனையும் உங்களுக்கு கேப்சர் பண்ணி அப்படியே வந்து உங்களுக்கு தரும். ஸோ இந்த ஃபியூச்சர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு பிளேஸுக்கு போக போகிறீங்க அப்படின்னா வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் voice command மூலியமாக சொல்லிட்டீங்கன்னா ஸோ வந்து அந்த இடத்தோட நிலைமை என்ன, அந்த இப்போது நீங்கள் ஒரு டூரே போகிறீங்கன்னா அந்த இடத்தோட கிளைமேட் என்ன, ஸோ அந்த இடத்தோட டெம்பரேச்சர் என்ன, எல்லா குட் டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
Today weather condition in Chennai.
The forecast in Chennai tonight is ninety-seven with isolated thunderstorms. It's eighty-nine and partly cloudy.
அடுத்த ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளே my music. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்போஸ் ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணணும்னா நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் கிளிக் பண்ணி சாங் செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ப்ளே பண்ணுவீங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே my music அப்படின்னு நீங்கள் voice command மூலியமாக பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஆப்குள்ளே போயிட்டு அதுவே ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடும். ரொம்பவே சூப்பரான ஆப் ஆப்ஷன்னு சொல்லலாம் இது.
Play my music.
Okay.
அடுத்த ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு நம்ம கால் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து அவங்களோட நம்பரை ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணுவோம். ஸோ நேம் டைப் பண்ணுவோம். நேமை டைப் பண்ணிவிட்டு அந்த பர்சனை சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கால் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஜஸ்ட் நம்மளோட voice command மூலியமாக ஜஸ்ட்டு நம்ம வந்து அவங்க நேமை ப சொல்லிவிட்டு நம்ம கால் பண்ண சொன்னால் தானாகவே வந்து கால் பண்ணும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷனும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க.
Call Ramki.
Do you want to call Ramki Ramki, Ramki Oman, or Ramki Kuwait?
So அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த ட்ராவலோட டிஸ்டன்ஸ் என்ன, அதோட டிராஃபிக் நிலவரம் என்ன, ஸோ வந்து அதில் என்னென்ன ரூட்ஸ் எல்லாம் இருக்குது, ஸோ அந்த இடத்தோட என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து google மேப்ஸ் வந்து இதில் இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அந்த நேமை வந்து ஸ்பெல் பண்ணால் போதும், அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்துவிடும்.
Chennai to Vellore.
Alright, the best way to get from Chennai to Vellore by car is via Vellore, Chennai Road, and will take about two hours and forty-eight minutes in light traffic.
So அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை. ஸோ நியர்பையில் நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு பிளேஸில் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏடிஎம் தேவைப்படுது.
Indian Bank A T Ms.
ஸோ உங்களுக்கு பணம் எடுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து நியர்பை ஏடிஎம் அப்படின்னா வந்து உங்களுக்கு சுற்றி என்னென்ன ஏடிஎம்ஸ் இருக்கோ அத்தனை ஏடிஎம்ஸும் உங்களுக்கு விசிபிள் பண்ணிடும்.
I found a few places.
இந்த செட்டிங்ஸ் வந்து ரொம்ப இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பாப்புலர் பிளேசஸாக இருக்கட்டும், எந்த ஒரு பிளேசஸோட டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் ஸ்பெல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே கேப்சர் பண்ணி காமிச்சிரும்.
Nearby petrol bunks.
I found a few places.
அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஆன். ஸோ இந்த ப்ளூடூத் ஆன் அப்படின்னு வந்து நீங்கள் ஜஸ்ட்டு voice command பண்ணால் போதும், உங்களுடைய ப்ளூடூத் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிரும்.
Turn on Bluetooth.
Turning on Bluetooth.
ஸோ அடுத்த ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ரீசெண்டாக இல்லை முன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணலாம்.
Play games,
வந்து just வந்து கூகுள்லேயே வந்து நிறையா கேம்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
You can play one of these games.
இதில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளே கேம்ஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அதிலுடைய கேம்ஸ் நிறையா கேம்ஸ் வரும். இந்த கேம்ஸில் நீங்கள் எந்த கேம்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த கேம்ஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே ப்ளே பண்ணலாம்.
Okay, just tap one.
அடுத்து latest news. latest news வந்து உங்களுக்கு என்ன டாபிக் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த டாபிக் ரிலேட்டடாக வந்து இப்போ லேட்டஸ்ட் தமிழ் நியூஸாக இருக்கட்டும், லேட்டஸ்ட் சினிமா நியூஸ், இல்லை வந்து டெக்னாலஜி நியூஸ், ஸோ எந்த ஒரு நியூஸாக இருந்தாலும் ஜஸ்ட்டு நீங்கள் voice command மூலியம் கொடுத்தீங்கன்னா அத்தனை டேட்டா வந்து என்னென்ன வெப்சைட் இருக்கோ அத்தனையும் வரும். அது மட்டும் இல்லாமல் லேட்டஸ்ட்டாக என்ன நியூஸ் இருக்கோ அந்த நியூஸும் வந்து உங்களுக்கு அப்பியர் ஆகும்.
latest Tamil news.
Here are some matching news articles.
உங்களுக்கு இந்த செட்டிங்ஸ்லாம் எப்படி வைக்கணும் அப்படின்னா அதற்கான வீடியோ வந்து நம்ம வீடியோ நம்ம சேனல்லே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ட்ரிக்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா அன்லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.